ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இன்றோ
திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். புன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய்.
மணவாள மாமுனிகள் தன்னுடைய உபதேச ரத்தினமாலை கிரந்தத்துல இருபத்தி ரெண்டாவது பாசரத்துல ஆண்டாள் அவதாரத்தை பத்தி கொண்டாடுறார். எப்படி கொண்டா கொண்டாடுறான்னு சொல்லி
இன்னைக்குதான் திருவாடிப்பூரமா, இன்னைக்குதான் ஆண்டாள் பிறந்த நன்னாளா, இன்னைக்குதான் ஆண்டாள் வைகுந்தத்தை விட்டுட்டு பெருமாளை விட்டுட்டு வைகுந்தத்துல இருக்கிற அளவில்லாத சுகத்தை விட்டு நம்மளுக்காக இந்த சம்சாரத்துல பிறந்திருக்கா. ஏன் பிறந்திருக்கான்னு சொல்றியா?
ஒரு தாய் தன்னுடைய குழந்தை ஒரு நதியில விழுந்துச்சுன்னா அதை ரட்சிப்பதற்காக தானே விழுந்து ரட்சிப்பா. அதே மாதிரி ஆண்டாள் நம்மளுக்காக இந்த சம்சாரத்துல பிறந்திருக்கா. எங்க பிறந்திருக்கான்னு சொல்றியாக்கா?
ஆண்டாள் இந்த சம்சாரத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற ஒரு ஊர்ல விஷ்ணு சித்தன் என்கிற பெரியாழ்வாருக்கு பிறந்திருக்காள். ஆண்டாள் ஆடி மாசம் பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்காள். நம்ம எல்லாருமே உஜ்ஜீவிக்கிறதுக்காக பிறந்திருக்காள். இப்ப எல்லாருமே இந்த எப்பேற்பட்ட ஆண்டாளுக்கு மங்களம் பாடலாமா? ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்கலம். சோச்சிஷ்ட மாலிகா பந்த கந்த பந்துரஜிஷ்ணவே விஷ்ணு சித்த தனுஜாயை கோதாயை நித்யமங்கலம். ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.